இலக்கிய அமுது அன்பர்களுக்கு அன்பான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். மகாகவி காளிதாசர் காளிதேவியுடைய அருளை பெற்றவர். காளிதேவியுடைய அருளை பெற்றே மிகப்பெரிய மாமேதையாக திகழ்ந்தவர் மகாகவி காளிதாசர். அந்த மகாகவி காளிதாசர் ஒரு நாள் என்ன செஞ்சாராம், ஒரு கிராமத்தின் வழியே போய் கொண்டிருந்தாராம். அந்த கிராமத்தின் வழியே சென்று கொண்டிருக்கின்ற பொழுது அவருக்கு தண்ணீர் தாகம் எடுத்திருக்கின்றது. ஆகா, தண்ணீர் தாகம் எடுக்கின்றதே, யாரேனும் தண்ணீர் கொடுத்தால் நன்றாக இருக்குமே என்று அவர் தேடி வருகின்றார். அப்பொழுது ஒரு கிணத்துல ஒரு அம்மா தண்ணி இறைச்சிட்டு இருக்கு. தண்ணி இறைச்சிட்டு இருக்க அந்த அம்மாவை பார்த்து, இவன் நான் தான் பெரிய ஆள் அப்படி இப்படின்னு சொல்றதுக்கு விருப்பம் இல்லாமல், அம்மா குடிக்கிறதுக்கு கொஞ்சம் எனக்கு தண்ணி தரலாமா அப்படின்னு சொல்லி கேட்காரு. அதுக்கு அந்த அம்மா சொல்லுது, நீ என்ன எனக்கு தெரிஞ்சவனா இல்லைன்னா சொந்தக்காரனா, இல்லை உனக்கு நான் தண்ணி தர்றதுக்கு என்ன இருக்குது, நீ யாருப்பா முதல்ல அப்படின்னு கேட்கு. கேட்ட உடனே இவர் சொல்லியிருக்காரு, சரி நம்மளை பற்றி எதுக்கு ரொம்ப பெருமையாக சொல்ல அப்படின்னு நினச்சிட்டு, அம்மா நான் ஒரு வழிப்போக்கன் அப்படின்னு தான். வழிப்போக்கன்னொடனே அந்த அம்மா சொல்லிச்சான், இந்த உலகத்திலே ரெண்டே ரெண்டு பேர் தான் வழிப்போக்கனாக இருக்கேன், அதில் நீ ஒருத்தன் கிடையாதுப்பா அப்படின்னு தான். ரெண்டு வழிப்போக்கனா, அது யாரும்மா எனக்கு தெரியலையேன்னாரான். அதான்ப்பா சூரியனும் சந்திரனும் டெய்லி ஒரே பாதையில் போகிறாரு வராரு, தினசரி ஒரே பாதையில் போய் வரக்கூடிய அந்த சூரியன் சந்திரன் தான் வழிப்போக்கன். எனக்கு தெரியும் அவங்கள தவிர்த்து வேறு வழிப்போக்கன் யாரும் கிடையாது அப்படின்னு தான். ஆஹா, வழிப்போக்கர்கள் என்று சொன்னால் அந்த சூரியனும் சந்திரனும் தான் போல் இருக்கின்றதே, நாம் அறியாமல் போய்விட்டோமே அப்படின்னு நினச்சிட்டு அடுத்து, சரிம்மா அப்படி வச்சுக்கோங்க, நான் வழிப்போக்கன் இல்லைன்னே வச்சுக்கோங்க, ஆனால் நான் ஒரு விருந்தாளி, என்னை உங்கள் விருந்தாளியாக ஏற்றுக்கோங்களேன் அப்படின்னு சொல்கிறாரு. விருந்தாளினா சொல்லாமல் கொள்ளாமல் வந்தவர் தான் விருந்தாளி, நீ அப்படி எதுவுமே இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். சொல்லாமல் கொள்ளாமல் வந்தது விருந்தாளியா, எனக்கு விளங்கலையே, உலகத்தில் ரெண்டே ரெண்டு பேர் தான் விருந்தாளி, அதில் நீ ஒருத்தன் கிடையாதே அப்படின்னு அந்த அம்மா சொல்லிச்சான். அந்த ரெண்டு பேர் யாருன்னு சொல்லி காளிதாசர் கேட்டாராம். அதுக்கு அந்த அம்மா சொல்லிச்சான், ஒன்று வந்து மரணம், மரணம் ஒரு மனிதனுக்கு சொல்லாமல் வரும். இன்னும் நோய், அதுவும் சொல்லிட்டு வராது, சொல்லாமத்தான் வரும். நான் மரணமும் நோயும் தான் சொல்லாமல் வரக்கூடிய விருந்தாளி, அது ரெண்டில் நீ இல்லையே அப்படின்னு தான். அப்போ நான் பெரிய அறி அறிஞன் என்றும் அறிவாளி என்றும் பெரிய காவியங்களை படைத்த கவிஞன் என்றும் இருமாந்திருந்தேன். ஆனால் ஒரு சாதாரண கிராமத்து பெண் கேட்ட கேள்விக்கு என்னால் பதில் சொல்ல முடியாமல் போய்விட்டது. அப்படியென்றால் இந்த பெண் யாராக இருக்கும் என்று அவர் மனக்கண்ணினால் தியானம் பண்ணுகின்றார். ஆச்சாத் அன்னை காளிதேவி தான். எனவே காளிதேவி பல நேரங்களிலே நம்முடைய காளிதாசர் காளிதாசருக்கு பல்வேறு வகையில் அருள் செய்திருக்கின்றார் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.